Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் அதிகாலை பொழுதுல தேவ சமூகத்திலே நாம் அவரை துதித்து பாடுவோம். கர்த்தர் சமூகத்தில் எல்லாவற்றை காட்டில நான் உம்மைத்தானப்பா நேசிக்கிறேன். என் முழு இருதயத்தோடு, என் முழு ஆத்மாவோடு, என் முழு பலத்தோடு உம்மிலே அன்பு கூறுகிறேன், உம்மையே நேசிக்கிறேன் என்று சொல்லி இந்த பாடலை நாம் சேர்ந்து பாடுவோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடும்போது எல்லாம் தேவன் கூட்டி கொடுக்கிறவர். இந்த பாடலை நாம் இணைந்து பாடும்போது கர்த்தர் மீது நாம் வைத்திருக்கிற எண்ணற்ற ஒரு பிரியத்தை நாம் வெளிப்படுத்தும்படி நம்மையே அவர் சமூகத்தில் அர்ப்பணித்து விடுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்பா உம்மை நேசிக்கிறேன், ஆர்வமுடன் நேசிக்கிறேன். அப்பா உம்மை நேசிக்கிறேன், ஆர்வமுடன் நேசிக்கிறேன். எப்போதும் உம் புகழ்தானே, என் நேரமும் உம் ஏக்கம் தானே, எல்லாம் நீதானே ஐயா, எல்லாம் நீதானே. பலியாகி என்னை மீட்டீரையா, பரலும் நொந்து தீர்த்தீரையா. பலியாகி என்னை மீட்டீரையா, பாவங்கள் சுமந்து தீர்த்தீரையா. ஒளியாய் வந்தீரையா ஐயா, ஒளியாய் வந்தீரையா. அப்பா உம்மை நேசிக்கிறேன், ஆர்வமுடன் நேசிக்கிறேன். உந்தன் அன்பு போதுமையா, உறவோ பொருளோ பிரிக்காதையா, என் நேசர் நீதானையா, ஆ என் நேசர் நீதானையா. அப்பா உம்மை நேசிக்கிறேன், ஆர்வமுடன் நேசிக்கிறேன். அப்பா உம்மை நேசிக்கிறேன், ஆர்வமுடன் நேசிக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவரை நம்ம நேசிக்கும் போது அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இந்த உலக பிரகாரமாக நாம் பார்க்கும்போது யாரையாவது ஒரு மனிதன் அதிகமா மனுஷி நேசித்தா அவங்க சொல்ற வார்த்தைகள் எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிவாங்க. அப்படியே அவங்கள ப்ளீஸ் பண்றதுக்காகவாது, சந்தோஷப்படுத்துவதற்காகவாது. அதெல்லாம் அழிந்து போகக்கூடிய காரியம், மாறி போகக்கூடிய காரியம், வேதனை தரக்கூடிய காரியம். நம்ம ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீது நாம் வைத்த அன்பை உறுதிப்படுத்தும்படி அவரை நாம் நேசித்து அவரது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது கர்த்தராகிய தேவன் உலகத்தால் கொடுக்க எடுக்க கெடுக்க முடியாத சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நமக்கு தருவார். வாழ்க்கையின் போராட்டங்கள், நெருக்கங்கள், பற்றாக்குறைகள், ஒருவேளை சரீரத்தின் வேதனைகள், குடும்பத்திலே ரட்சிக்கப்படாத நபர்களால் வருகிற போராட்டங்கள் எல்லாவற்றையும் மீறி ஒரு தெய்வீக நிம்மதி அனுபவிக்கும் கிருபைகளை கொடுப்பார். கர்த்தரை நன்றியோடு நாம் பாடி துதிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் என் மணவாளன். கண்டு கொண்டேன் ஒரு புதையல், பெற்று கொண்டேன் ஒரு பொக்கிஷம். இயேசுதான் என் ரட்சகர், இயேசுதான் என் ராஜா. சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சந்தோஷமும் சமாதானமும் என் உள்ளத்தில் பொங்குதம்மா. பாவமெல்லாம் போக்கிவிட்டார், பயங்கள் எல்லாம் நீக்கிவிட்டார். சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் என் மணவாளன். ஹல்லேலூயா. ஆத்தும மணவாளனாய் நம்மை நேசிக்கிற ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த நாளை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்தி நம்மை ஆசீர்வதிக்கிறது உறுதி. கர்த்தாவே, இந்த சத்தம் கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே தொட்டு ஆசீர்வதிப்பீராக. எல்லாவித நன்மைகளால் நிரப்பும். உங்களுடைய உள்ளங்கள் பாரம் அடைய பண்ணி ஜெபிக்க விடாதபடி, துதிக்க விடாதபடி, வேதம் வாசிக்க விடாதபடி, மெய் தேவனை கண்டறிய ஆண்டவரை வாஞ்சியோடு கண்டறிந்து ஆண்டவரை அறிந்து கொள்ள முடியாதபடி தடை செய்கிற எல்லா கிரியைகளும் இயேசுவின் நாமத்தால் நிர்மூலமாவதாக. கர்த்தர் எங்களோடு பேசுங்க, எங்களை வழிநடத்துங்க. எங்க மேல நீங்க வச்சிருக்கிற அன்பை நாங்க புரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.
இந்த நாளில் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, இந்த மாதத்திலே ஆண்டவர் சொன்னாரு, நான் உங்கள் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று சொல்லி, உங்கள் நடுவிலே நான் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு 18, 19, 20 நாம வாசித்து வருகிறோம், தியானித்து வருகிறோம் அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். இந்த நாள்ல இரக்கம் செய்கிறவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ணுவேன். இரக்கம் செய்கிறவர்கள், இரக்கம் உள்ளவர்கள். ஏன்னா இந்த உலகத்துல இந்த கடைசி கொடிய காலங்கள்ல பாருங்க, அநேகருக்கு இரக்கமே இல்லாத ஒரு சூழ்நிலைகள். ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி அடிக்கிறதும், இல்லை மனைவி கணவனிடத்துல கொடூரமாய் நடந்து கொள்வதும், பெற்றோர் பிள்ளைகளையும் பிள்ளைகள் பெற்றோரையும் மறுதளிக்கிற காரியங்கள், அப்படி ஊழியங்களுக்கு எதிராக எழும்புகிற காரியங்கள், இப்படி பல காரியங்களை நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி உலகத்துல ஆண்டவர் உங்களையும் என்னையும் எப்படிப்பட்டவர்களாக இருக்க விரும்புகிறார்? மத்தேயு 5:7 சொல்லுகிறது, இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இன்னைக்கு நமக்குள்ள ஒரு இரக்கம் இருக்குதா? கோபமும் எரிச்சலும் வருகிறதா? ஆரம்ப நாட்கள் எல்லாம் எனக்கு பாவம் செய்யல பார்க்கும்போது அதிக கோபம் வரும். எத்தனையோ தருணங்கள் அவர்களுக்கு கொடுத்து கூட மனம் திரும்பாத பட்சத்துல. அப்போ அப்படிப்பட்ட காலங்கள் மாறி இந்த நாட்களை தேவனை அறியாமலே, தேவனுக்கு கீழ்ப்படியாமலே நரகத்தை நோக்கி கொத்து கொத்தாக ஜனங்கள் மாண்டு மடிவதை நிற்க பார்க்கும்போது, அவர்கள் சத்தியத்தை அறிஞ்சிருந்தா கீழ்ப்படிஞ்சிருப்பாங்க. சத்தியத்தை அறியல, சத்தியத்தின் ஆழத்துக்குள்ள வருவதற்கு விருப்பம் இல்லாத நிலைமையில இந்த உலகத்துல பணமும் காசும் சொந்தமும் சொத்துக்களும் நல்ல ஆரோக்கியம் இருந்தா அதுதான் வாழ்க்கை நன்மை என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறது நிமித்தம் அவர்கள் தேவனை தேட முடியாத நிலைமையில இருக்கும்போது, ஒருவேளை அவர்களுடைய நித்தியம் எங்க இருக்கும் என்று யோசித்து பார்க்கும்போது அவர்கள் மேல ஒரு பரிதாபம் தான் பொங்குகிறது. இவர்களுக்கு தங்களுடைய ஜெனரேஷனுக்கு இப்படிப்பட்ட பாதகங்கள் வருமே என்று நினைத்திருந்தா, அதை அறிந்திருந்தா, கர்த்தருக்கு விரோதமான சில பாவங்கள் 4 தலைமுறை 10 தலைமுறை இப்படி பல தலைமுறைகளை பாதிக்கும் என்பதை உலகம் அறிந்திருந்தா அப்படி செய்யாம இருந்திருப்பாங்களே என்று நினைக்க தோன்றுகிறது. அதனால்தான் ஆண்டவர் சொன்னாரு, நீங்க சத்தியத்தை சுமந்து கொண்டு போய் நீங்கள் எல்லோருக்கும் சொல்லுங்கள். ஓநாய்கள் நிறைந்த உலகத்திலே உங்களை கபடற்று காத்து கொண்டு சத்தியத்தை நீங்கள் சொல்லுங்கள், இல்ல சத்திய வசனத்துக்கு சாட்சியாக நில்லுங்கள் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அதனால் தான் இன்றைக்கு நாம் பார்க்கும்போது எப்படி நாம் இரக்கம் செய்ய வேண்டும், இரக்கம் பெற வேண்டும்.
யாக்கோபு 2:13 முதல் 24 சொல்லியிருக்கு, இரக்கம் செய்யாதவனுக்கு இரக்கம் இல்லை, அது நியாய தீர்ப்பு தான். அப்போ ஒரு நியாய தீர்ப்பு ஒரு மனிதனுக்கு வரும்போது நூற்றுக்கு அதிபதியுடைய வேலைக்காரனுடைய மகன் மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறான். ஆனா இவன் நமக்கு ஒரு ஜெப ஆலயத்தை கட்டினான், இவன் இரக்கத்துக்கு பாத்திரனா இருக்கிறான். ஆண்டவரே இயேசுவே, நீர் நாம எல்லாரும் போய் அவனுடைய வீட்டுக்கு போய் அவனுக்கு ஜெபம் பண்ணி அந்த வேலைக்காரனுடைய மகனுக்கு சொஸ்தம் கொடுக்கிறதுக்கு இவன் பாத்திரனா இருக்கிறான். அப்ப சொல்லும்போது நியாய தீர்ப்பு அவருக்கு வந்து நூற்றுக்கு அதிபதியுடைய வேலைக்காரன் மகனுக்கு வியாதிப்பட்டதுனால நியாய தீர்ப்பு இல்லை. எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் அந்த வேலைக்காரனுடைய மகனை நேசிக்கிறான்ல, அந்த காரியம் மிகவும் ஆச்சரியப்படத்தக்க காரியம். இன்னைக்கு செல்வம் பெருகினா எவ்வளவு பணம் பெருகுதோ அவ்வளவு இரக்கமற்ற மனிதர்களாக இருக்கிறாங்க. நான் தான் வேலைக்கு சம்பளம் கொடுக்குறேனே, நான் தான் இதை செஞ்சுட்டேன் அதை செஞ்சுட்டேன், இனி எதற்கு இவங்களுக்கு இரக்கம் செய்ய வேண்டும் என்று தன்னுடைய அதிகாரத்தை எடுக்கிற உலகத்துக்கு நடுவில் அதிகாரம் இருந்தாலும் தன்னுடைய வேலைக்காரனுடைய மகன் அவர்களுடைய தகப்பனுக்கு அவன் எவ்வளவு பிரியமானவன் என்பதை உணர்ந்து வந்து தேவனிடத்துல இரக்கத்துக்கு கேட்கும்போது கர்த்தர் என்ன செய்தார்? இரக்கம் செய்தார். நூற்றுக்கு அதிபதி வீட்டுக்கு போய் சேரல. எப்ப ஆண்டவர் இந்த நிமிஷத்துல உன் வேலைக்காரனுடைய மகன் சொஸ்தமானான்னு சொன்னாரோ, அங்க ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து என்ன செய்யறாங்க, அவங்க சந்தோஷமாய் வந்து சொல்றாங்க, அவன் பிழைத்து விட்டான், பிழைத்து விட்டான். அப்ப நூற்றுக்கு அதிபதி கேட்கிறாரு, எந்த வினாடியிலே ஆண்டவர் இயேசு எந்த வினாடியில சொன்னாரோ அதே நேரத்துல தூரத்திலே அற்புதம் நடந்தது என்பதை நம்ம வேதத்துல அறிந்திருக்கிறோம். அப்ப இன்றைக்கு இரக்கம் செய்ய வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம பார்க்கிறோம், நம்மளை சூழ இருக்கிற உலகத்துல எத்தனையோ விதங்களை ஒரு மனுஷனுக்கு எது தேவை என்பதை அறிந்தோம் பலமுறை கேட்டும் மறந்து மறுதலித்து கடின இருதயத்தோடு வாழுகிற பிள்ளைகளை நாம் அறிந்திருக்கிறோம். ஒருவனுக்கு எனக்கு இருக்கிற விசுவாசம் என் பிள்ளைகளுக்கும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை, என்னுடைய விசுவாசத்தை விட மேலான விசுவாசம் இருக்கலாம். அப்போ நாம எனக்கு இருக்கிற இந்த விசுவாசத்துக்குள்ள ஏன் நீங்கெல்லாம் வரல என்று சொல்லி நாம் யாரையும் ஒருத்தர் கம்பல் பண்ண முடியாது. ஒரு சிலர் தெய்வீக சுகத்தை நம்புகிறவங்களா இருப்பாங்க, கடைசி மூச்சு வரைக்கும் அதை மட்டும் நம்புவாங்க. இருந்தா இருக்கிறேன், மரித்த ஆண்டவரோட போகிறேன்னு அவங்களுடைய ஒரு நிலைமை, அவங்களுடைய விசுவாசம் அப்படிப்பட்டது. சிலர் சொல்லுவாங்க, நான் மாத்திரை எடுத்தாலும் கர்த்தர் விரும்புகிறது போல என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்க வைக்கட்டும் சொல்லுவாங்க. அது அவங்களுடைய விசுவாசம். ஒரு சிலர் என்ன செய்வோம், நம்ம இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்காட்டா கூட சில நேரங்களில் நம்ம சரீரத்தில் வருகிற கோளாறுகளை நம்ம சாப்பாடை கொண்டே நம்ம சரிப்படுத்தி விடுகிறோம். அப்போ அந்த மாதிரி இதை அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதியும் இந்த அத்திப்பழத்தை அடையை கொண்டு நீர் என்னுடைய இந்த ரணம் சாவுக்கு ஏதுவான வியாதியிலிருந்து விடுதலை தரும் கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு விசுவாசம் இருக்கும். அந்த விசுவாசத்தை அவங்க கிரியையினால் நடப்பித்து சுகம் பெறாங்க. அப்ப ஒருவேளை நான் அதுக்கு பழகி இருக்கலாம், அதனால நீங்க கேட்கிற எல்லோருக்கும் அப்படித்தானு கிடையாது. அப்ப பாருங்க, அந்த விசுவாசம் கிரியையினால் வெளிப்படும் போது எனக்கு எப்படி நன்மை பெறுகிறனோ அதே போல ஒரு மனிதர்கள் தேவைகளுக்கு நடுவுல வரும்போது அந்த தேவைகளை அறிந்து அந்த நீ விசுவாசி, உனக்கு எமர்ஜென்சி ஒரு காரியம் தேவைன்னா நீ ஆண்டவரை விசுவாசின்னு சொல்றதில்ல, அதை கிரியையிலே நாம் காண்பிக்க வேண்டும். அதுக்காக யாருக்கும் அந்த கடனை அடைக்கிறதுக்கு சைன் போட்டு யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்க கூடாது. என் கரத்துல ஒரு 100 ரூபாய் இருந்துச்சுன்னா 50 ரூபாய்க்கு ஒரு வேளை அவங்க கேட்குறாங்க, ஒருத்தருக்கு அவசரம் எமர்ஜென்சி கொடுக்கறது தப்பு இல்லை. இந்த மீதி இருக்கிற இந்த 50 ருபீஸை ஆண்டவர் பெருக செய்து ஆசீர்வதிப்பார். பாருங்க, அது பரிபூர்ணமா இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, ஏழைக்கு கொடுக்கிறவன் கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறான். அவன் கர்த்தர் எங்கேயாவது கடன் வைப்பாரா? அவருக்கு கொடுக்கிறதை அமுக்கி குலுக்கி சரிந்து விழச் செய்கிறவர் ஏழைகளுக்கு கொடுக்கும் போது, திக்கற்றவர்களுக்கு உதவும் போது அதை அப்படியே அவர் திருப்பி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அப்ப இன்றைக்கு நாம் இரக்கம் செய்கிறோமா? தொற்காள் என்கிற அந்த தபித்தாள் பாருங்க, அந்த தபித்தாள் தொற்காள் அவங்க விதவையா இருக்கிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க, என்னால என்ன நன்மை செய்ய முடியும் அப்படின்னு. ஆனா அந்த வயதுல அவங்க நிறைய அவர்களை போலவே விதவைகளுக்கு உதவி செய்தாங்க. தாவீது பாருங்க, துரத்தப்பட்டு அவன் வனாந்திரத்துல இருக்கும்போது கூட தன்னை போன்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு அவன் தலைவனாக இருந்து அவரை வழி நடத்தினான் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ எல்லாருக்குமே உயிர் இருக்கிற வரைக்கும் நம்மளால சில நன்மைகள் செய்ய முடியும். இன்னைக்கு நினைப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் இத்தனை வயதுல கூட உழைக்கிறாங்களே, சம்பாதிக்கிறாங்களே, தேவனுக்காக வாழ்வேன்னு சொல்லுகிறாங்களே, இது எப்படி என்று பார்க்கும்போது உண்மையிலே கர்த்தருடைய ஊழியம் ஒரு கனமான ஊழியம். ஆண்டவர் என்னை அழைத்த நாளில கூட தெரியல, இன்றைக்கு வழி நடத்தப்பட்டு கொண்டு வருகிற நாட்களிலே நான் அதிகம் உணர்கிறேன். இந்த ஆண்டவருடைய வேலையை மட்டும் செய்யலனா, இயேசு கிறிஸ்து உண்மையான தெய்வம், அவர் மரித்து உயிரோடு எழுந்தவர், இன்று நாம் நடுவிலே ஆவியான தேவனாய் அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்பது அறியலைன்னா இன்னைக்கு வாழ்க்கையில என்ன நடந்திருக்கும்? எல்லோராலும் கைவிடப்பட்ட ஒரு நிலைமை. ஒருவேளை மரித்து போயிட்டா அது முடிந்திருக்கும். ஆண்டவர் ராஜ்யத்துல ஒருவேளை உயிரோடு இருந்தா இந்த நிலைமை எவ்வளவு கொடூரமானது என்பதை ஒவ்வொரு நாளும் நினைத்து நினைத்து ஆண்டவருக்கு நான் மகிழ்ச்சியோடு துதிக்கிறேன். உங்க வாழ்க்கையில கூட நீங்க யோசித்து பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் அறிவு, அவரை குறித்த அறிவு உங்களுக்கு வந்ததுனால, இந்த லிங்க்ல இருக்கிறதுனால, யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், மெசஞ்சர் மூலம் இணைக்கப்பட்டிருக்கிற, தனிப்பட்ட கால் மூலம் இணைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் தினமும் ஜெபிக்கிறேன். எப்படி எங்களுடைய குடும்பம், எங்களுடைய சபை என்கிற ஒரு குடும்பம், ஊழியம் என்கிற ஒரு எல்லை, இதுக்கெல்லாம் ஜெபிக்கிறது போல. அப்ப ஜெபிக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாரும் தேவனால் பாதுகாக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு உங்கள் நெருக்கங்கள் மாறுகிறதற்கு கர்த்தர் உதவி செய்கிறார். அப்ப இன்றைக்கு இதை இரக்கமுள்ள ஒரு தொற்காள் என்ன செஞ்சாங்க? ஒரு கூட்ட பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் மாறினாங்க. என்ன பிரதிபலன் எதிர்பார்த்தாங்க? ஒண்ணும் கிடையாது. ஆனா ஒரு நாள் மரித்து போகும்போது அந்த விதவைகள் கூட்டம் எல்லாம் சேர்ந்து அழுது கொண்டே இருக்கிறது. என்ன செய்யறது? பேதுருவை பிடிச்சி, பேதுரு அறிந்து வருகிறார். பேதுருவை கூட்டிட்டு வர்றாங்க. இந்த தொற்காள் எங்களுக்கு மீண்டும் வேணும். தான தர்மங்களை மிகுதியாய் செய்தவள், எங்களுக்கு இந்த வஸ்திரங்களை எல்லாம் அழகழகாய் கொடுத்தவள். இந்த சாட்சி உங்களுக்கும் எனக்கும் வர முடியுமா? யோசித்து பாருங்க. இன்றைக்கு கர்த்தர் இரக்கம் உள்ளவர் தான். ஆனா அந்த இரக்கமுள்ள தேவனுக்கு நான் அப்படியே நான் இரக்கமுள்ளவளாக காணப்படுகிறேனா என்று யோசித்து பாருங்க. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இரக்கம் உள்ளவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன். பாருங்க, அந்த தொற்காள் மறிச்சு நற்கிரியை செஞ்சு மறிச்சிட்டாங்க. ஆனா அந்த ஸ்திரீ மீது, அந்த தொற்காள் மீது, அந்த அந்த வாஞ்சையுள்ள அந்த அவள் மூலம் இரக்கம் பெற்றவர்கள் எல்லாம் கர்த்தரை கூப்பிடுகிறாங்க. கர்த்தர் இறங்கி அந்த மகளுக்கு ஜீவனை கொடுக்கிறார். இந்த நாள்ல கூட கர்த்தர் சொல்றாரு, நீங்க யூதா அதிகாரத்துல நாம் அருமையான வசனத்தை நாம் வாசிக்கிறோம். எப்படி என்று சொன்னா, யூதா 1:22 முதல் 25 வாசிக்கிறோம். நீங்கள் பகுத்தறிவு உள்ளவர்களாய். இன்னைக்கு பகுத்தறிவு இல்லாததுனால தான் பாருங்க என்ன செய்தா, தன் வாலிப பிராயத்துல அவளுக்குள் இருந்த ப்ரெஷியஸான கற்பை இழந்து போனான். தன் சகோதரன் வந்து சாப்பாடு கேட்கிறான், அவன் வியாதியா இருக்கிறான், அவனுக்கு உதவி செய்ய வேண்டும். எல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு. அவன் சொல்றான், நீ எல்லாரும் வெளியே போங்க, இவள் கையா, இவள் எனக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்பவும் நம்புகிறான். இந்த இரக்கம், இந்த பரிதாபம் எல்லாத்துக்கும் என்ன வேணும்? அது வெற்றியாய் செயல்படணும்னா என்ன வேணும்னா ஆவிகளை பகுத்தறிகிற வரம், நன்மை தீமை இன்னதென்று பகுத்தறிகிற வரம். இது இல்லட்டா அது பிரச்சனையா முடிஞ்சிடும். பாருங்க, வசனம் சொல்லுகிறது, சிலருக்கு இரக்கம் பாராட்டி சிலரை அக்கினியிலிருந்து இழுத்து விட்டு பயத்தோடு ரட்சித்து. நான் என்ன அர்த்தம்? ஊழியம் செய்யும் போது ஒரு பயம் வேணும். என் ஆத்துமாவை நான் இழந்து போயிடக்கூடாது. உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினால் என் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால். அதனால்தான் சில ஊழியர்கள் மூலம் கற்றுக்கொண்ட பாடம் இன்றைக்கும் என்னுடைய ஆண்டவருக்காக ஊழியத்திற்கு கடந்து போகும்போது, வீட்டை விட்டு வெளியே போகும்போது, வீட்டிலேயும் இருக்கும்போது ஒரு தேவ பயம். ஏன்னா எல்லாத்தையும் ஆதாயப்படுத்தலாம், ஏன் ஆத்துமாவை நான் நஷ்டப்படுத்தி விட கூடாது என்பதை அறிந்திருக்கிற பாருங்க. அப்போ இந்த இடத்துல பார்க்கிறோம், பயத்தோடு ரட்சித்து மாம்சத்தால் கரைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தையும் வெறுத்து தள்ளுங்கள். அப்ப இன்னைக்கு ரட்சிப்பின் வஸ்திரம், அந்த பரிசுத்த வஸ்திரம் என் மேல பிரியமாயிருந்து என்னுடைய ஆண்டவர் எனக்கு உடுத்தி இருக்கிற அந்த அழகு நிறைந்த சௌந்தரியம் நிறைந்த அலங்கார வஸ்திரம், இதை நான் கரைப்படுத்தாத படிக்கு அதை வெறுத்து தள்ளி, கரைப்படுத்துகிற காரியங்களை, கரைப்படுத்துகிற உறவுகளை, நண்பர்களை, காரியங்களை, இல்லைன்னா சாப்பாடுகளை, சில இடத்துக்கு போகிறதை வெறுத்து தள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு என்ன ஆசை? இயேசு கிறிஸ்துவுக்கு பிதாவாகிய தேவனிடத்துல தன்னுடைய சபையை வழுவாது காத்து மகிழ்ச்சியுள்ள சன்னிதானத்திலே பிதாவின் சமூகத்துல கொண்டு வந்து நிறுத்துவதற்கு, மாசில்லாமல் நிறுத்துவதற்கு ஆண்டவருக்கு பிரியம் உண்டு. இப்ப இன்னைக்கு நாம கூட ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் ஒருத்தர் தான் வல்லமை உள்ளவர், அவருக்கே மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு இரக்கம் இல்லாத ஐஸ்வர்யவான் நெருப்புல பாதாள அக்கினியிலே துடி துடித்து கொண்டு இருக்க, மனிதனின் இரக்கத்துக்காக கடைசி மூச்சு வரைக்கும் எதிர்பார்த்து தனிமையில இருந்து தனிமையிலே தன்னுடைய ஒருவேளை சாப்பாட்டுக்கு யாரையோ எதிர்பார்த்திருந்த அந்த லாசரு தேற்றப்படுகிறதையும், இரக்கம் இல்லாதவனுக்கு இரக்கமில்லாத தீர்ப்பு கிடைத்ததையும் நம்ம என்ன செய்கிறோம், வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். லூக்கா 16:19 முதல் 26 அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லை, இரக்கம் இல்லாமல் சில பேர் என்ன செய்வாங்க, தன்னை ரிவெஞ்ச், தன்னை பழி தீர்த்து கொண்ட ஆதியாகமம் 41:30 முதல் 46 நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. இந்த யோசேப்புக்கு நல்ல ஒரு கிருபை, தேவ ஆவியை பெற்ற மனுஷன், ஆனா கனி நிறைந்த மனுஷனாகவும் அந்த யோசேப்பு இருந்தார் பாருங்க. நல்ல ஆவியானவருடைய வரங்கள் தன்னிலிருந்து வெளிப்பட எப்போது அந்த பாத்திரம் நிரப்பப்பட்டதா எல்லா சூழ்நிலையிலையும் தன்னை காத்து கொண்டதுனால சிறைச்சாலையில கூட நன்மை செய்த அந்த யோசேப்பு பாருங்க, அவன் ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் ராஜாவுடைய கலக்கத்தை நீக்கி தேசத்துக்கு நன்மை செய்து அந்த தேசத்திற்குள் பல தேசங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி அவன் ஜீவித்து, தன்னை வெறுத்து தன்னை கொலை பண்ண நினைச்சு தன்னை அழித்து விட துடித்து வேலைக்காரனை அனுப்பி இப்படிலாம் கொடுமைப்படுத்தின சகோதரர்களுக்கும் தகப்பனுக்கும் கூட ஆசீர்வாதமாய் இந்த யோசேப்பு வாழ்ந்தார் என்பதை பார்க்கிறோம். தகப்பனுடைய காலத்துக்கு பிறகு கூட வெஞ்சன்ஸ் தீர்க்க வேண்டிய நேரம் இதுவா இருக்குமோ என்று சொல்லி யோசேப்பின் சகோதரர்கள் பயப்பட்ட போது கூட அந்த யோசேப்பு நன்மை தான் செய்தார் பாருங்க. அப்ப இன்னைக்கு கர்த்தர் நமக்கு இந்த உலகத்துல ஒருவேளை நமக்கு விரோதமா எழும்புகிற பிள்ளைகள், எதிரிகள், சத்துருக்கள் ஒரு ஆபத்துல அகப்பட்டு கொண்டு இருக்கும் போது நாம நினைத்து பார்க்க வேண்டிய ஒன்று என்ன? யோசேப்பு நினைத்து பார்த்த ஒன்று என்ன? நீங்க எல்லாம் எனக்கு தீமை செய்தீர்கள், தீமையே கொண்டு வந்தீர்கள். தேவனோ என்ன செய்தார்? நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு தீமையுமே நன்மையாக மாற்றி பல தேசங்களுக்கு ஆசீர்வாதமாய் வைத்து, பல மனிதர்களுக்கு ஆசீர்வாதமாய் வைத்து, உங்களையும் ஆதரிக்கிறதற்கு என்னை ஆசீர்வதித்திருக்கிறாரே, அந்த தேவனுக்கு நான் பயப்பட்டு உங்களுக்கும் இரக்கம் செய்வேன், பயப்படாதீங்க என்று சொல்லி பல காலங்கள் வாழ்ந்து மரித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீது கூட அப்படிதான். யோனத்தானும் தாவீதோ அத்தனை ஒருவரை ஒருவர் நேசிச்சாங்க. ஆனா யோனத்தானுடைய மிஸ்டேக் என்னன்னா, அது மிஸ்டேக்னு சொல்ல முடியாது, சவுலுக்கு பிள்ளையா பிறந்ததுதான். அப்ப பாருங்க, அந்த யோனத்தான் ரொம்ப நேசித்த அந்த யோனத்தானும் மரித்து போக தாவீது சொல்றாரு பாருங்க, இந்த குடும்பத்துல யாராவது என்னுடைய இரக்கங்களை பெற மீந்திருக்கிறாங்களான்னு பார்த்து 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 நன்மை செய்கிறார். அப்ப பாருங்க, தாவீதினுடைய இருதயம் எவ்வளவு கர்த்தருக்கு பிடிச்சிருக்கணும். இந்த இருதயத்தை தான் ஆண்டவர் பார்க்கிறார். உலகம் மனுஷனுடைய வெளி தோற்றத்தை பார்க்கும், பணத்தை பார்க்கும், ஜாதியை பார்க்கும், குலத்தையும் கோத்திரத்தையும் பார்க்கும், நாடுகளையும் மொழிகளையும் பார்க்கும், நிறத்தை பார்க்கும், அழகை பார்க்கும், இளமையானவர்களா இல்ல வயதானவர்களான்னு பார்க்கும், தனிமையா இருக்காங்களா, நிறைய பேரோடு இருக்கிறாங்களான்னு பார்க்கும். ஆனா ஆண்டவர் மட்டும் ஆத்தும நேசர். இதுதான் ரொம்ப ரொம்ப பிடிச்ச காரியம். ஆத்துமாவை நேசிக்கிற ஒரு தகப்பன், ஆத்துமாவிலே கரிசனை உள்ள ஒரு ஆண்டவர். அப்ப பாருங்க, ஒரு சகோதரி பல வருடங்களுக்கு முன்னாடி அவங்க மரிச்சு போனாங்க. அந்த மரிச்சு போன சமயம் தன்னுடைய கணவனால் அடிச்சு உதைச்சு துன்புறுத்தப்பட்டு நடக்க முடியாம ஆகி அவனை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, என் மரண நேரம் சம்பவிச்சிருச்சுன்னு சொல்லி அவங்க எங்களிடத்துல சொன்ன காரியம் என்ன, என் பக்கத்துல நின்று பாடல் பாடுங்க, பாடிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கடைசியில பாருங்க, அவங்க அந்த பாடல்களை பாடிக்கொண்டிருக்கும் போதே ஜீவன் பிரிந்தது. ஆனா அவங்க சாகறதுக்கு முன்னாடியே சொன்னாங்க, என் ஆத்துமா பத்திரமா ஆண்டவர்கிட்ட போயிட்டா போதும், என் சரீரம் இவர் எப்படி வேணாலும் அடக்கம் பண்ணட்டும். அப்ப எவ்வளவு உறுதி பாருங்க. இரக்கமில்லாத மகன் அப்படி நடந்துகிட்டாலும் இந்த சகோதரி பாருங்க, தேவ இரக்கத்தை பெற்றவர்களாய் அந்த அடி, அந்த வேதனை, அந்த வலி, தன் கணவனால் துன்புறுத்தப்பட்ட நிலைமை, இனி தன் பிள்ளைகளுக்காக வாழ முடியாத நிலைமை ஆனாலும் அந்த இடத்துல தேவன் பெரிய காரியத்தை செய்தார். அந்த இரக்கமில்லாத மனிதனுக்கு இந்த நாள்ல என்ன நிம்மதி இருக்கோ, தனிமையில கைவிடப்பட்டு, அதுவும் இன்னும் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட முடியல, இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் பாருங்க. இந்த லைஃப் டைம்லயாவது இன்னும் கிடைச்சிருக்கிற நாசியில சுவாசம் இருக்கிற நாளே அது இப்படிப்பட்ட பிள்ளைகள் கர்த்தரை நோக்கி கதறி அழுது இரக்கமில்லாம நடந்துட்டுனேன்னு மன்னிப்பு கேட்கும் போது ஆண்டவர் மன்னிப்பார். கர்த்தர் நம்மை மன்னிக்கும் போது நாமும் அதை விட மோசமான ஜனங்களை கூட மன்னிக்க வேண்டி இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில கூட ஆரம்ப நாட்களெல்லாம் ரொம்ப நான் மன்னிக்கவே முடியாதவளாய் இருந்தேன். ஆனா அதற்கு பிறகு ஆண்டவர் பல பாதைகளிலே கொண்டு சென்று அடிச்சு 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 அந்த சரீரத்துல இருந்து தன் ரத்தமெல்லாம் போய் அப்படி இருந்த நிலைமையில கூட பிதாவே இவளுக்கு மன்னியம் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே, அந்த உண்மையை புரிந்து கொள்ள வைத்தார். ஏன்னா உண்மை தெரிஞ்சா தவறா என்னன்னு எடுக்க மாட்டாங்களே, முடிவெடுக்க மாட்டாங்க, இத்தனை பழி வாங்க மாட்டாங்க, இத்தனை விதத்துல எங்களுடைய நன்மைகளை பறித்து கொள்ள மாட்டாங்க, அவதூறு செய்ய மாட்டாங்க. ஆனா இதற்கெல்லாம் ஒரு நியாய தீர்ப்பு உண்டு என்பதை அறியாததுனால செய்யறாங்க என்பதை உணர ஆரம்பிச்சப்போ நான் மிகவும் கஷ்டப்பட்டு தான் அந்த மன்னிக்கிறதுக்கு நான் ஆயத்தமானேன். இன்னைக்கு எதற்காக நான் மன்னிக்கிறேன்னா, என் சமாதானத்தை காத்துக்கொள்ளணும், நான் தொடர்ந்து ஓடணும், எனக்கு கிடைத்திருக்கிற வாழ்நாள்ல நான் கர்த்தருக்காக செயல்பட வேண்டியதை செயல்பட நான் தனி ஜெபம், வேத வாசிப்பு, பரிசுத்த வாழ்க்கை, வேத வசனங்களை தியானித்து அதை கிரகிக்கிற தன்மைகள் அடுத்தடுத்து தேவன் என்னை நிறுத்தி பலரை நிறுத்த வைக்க அவருடைய திட்டங்கள், இதற்காக நான் மன்னிக்கிறேன். அப்ப தேவன் கூட உங்களுக்கும் சொல்லுகிறார், இது மாதிரி இரக்கமில்லாமல் நடந்து கொண்ட சிலரால கடின தன்மை வேண்டாம். இது என்னுடைய குடும்பத்திற்கு அது பரவ வேண்டும். அடுக்கு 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 அடுக்காக மனிதர்களை பார்த்து சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுடைய உள்ளங்கள் மாற வேண்டும். இவ்வளவுதானா உலகம், அப்ப நானும் தீமை செய்கிறேன். இது எதுல கொண்டு போய் முடிக்கும்னா கடைசியில அவர்களும் நரகத்துல தான் தள்ளப்படக்கூடிய நிர்பந்த நிலைமையில கொண்டு வந்துவிடும். அதனால் தான் நாம என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய ஆண்டவர் இன்னைக்கு எவ்வளோ பாவங்கள், சில பாவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம முழுவதும் அந்த பாவக்கரைகளை நீக்கி, அந்த எண்ணங்களை நீக்கி மறந்து முற்றிலுமாய் மறந்து விடுகிற அளவுக்கு சமுத்திரத்தின் ஆழத்துல தள்ளி போட்டு அதை அப்படி அதான் பண்ணி போடுகிற ஒரு கர்த்தர் இருப்பானா? இன்னைக்கு நானும் கூட மறந்துடுறேன், மூவ் பண்றேன், முன்னாடி மூவ் பண்றேன், நடக்கிற தொடர்ந்து நடக்க வேண்டிய காலங்கள் குறைவு, செய்ய வேண்டிய காரியங்களும் அதிகம் என்று சொல்லி நீங்களும் நானும் நினைப்போமானா கட்டாயமா வெஞ்சன்ஸ் எடுக்க மாட்டோம், இரக்கம் செய்வோம். தெரியாம செய்யறாங்க. ஆனா எதை நாம் அப்ரஹாமை போல விட்டு விடுகிறோமோ அப்ரஹாமின் தேவன் நம்மோடு இருப்பார். நம்மை பெரிய ஜாதியாக்கி அப்ரஹாமின் சந்ததியில இன்னைக்கு எத்தனை கோடி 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 ஜனங்கள் நாள்தோறும் நாம் வந்து கொண்டே இருக்கிறோமோ, அப்படி தலைமுறை தலைமுறையாக உங்கள் புகழை உங்களுடைய பேரை நிலைநிறுத்த வல்லவர் நம்மையும் கொண்டு பரலோகத்திலே கொண்டு சென்று அவருடைய நன்மைகளால் நிரப்பி ஆசீர்வதிக்கிற தேவன். செபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தியத்தை கேட்கிற எங்களுக்குள் ஆண்டவரை ஆசீர்வாதங்களை கொடும். ஆண்டவரை நிரம்பி வழிகிற நன்மைகளால் நிரப்பு. நதி அளவான சமாதானத்தை கொடு. கடற்கரையினுடைய அந்த கோரமான கோஷம் இல்லை, ஆக்ரோஷமான அலைகளின் சப்தம் அல்ல, நதியை போன்ற சமாதானம் மிகுதியாய் அவர்களுக்கு கொடுத்து தகப்பனே, அவருடைய வாழ்க்கையில இரக்கம் செய்வதின் நிமித்தமாக இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் சொன்னீரே. ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தவர்கள் கூட ரட்சிக்கப்பட, வரக்கூடிய கோபாக்கினைக்கு தப்புவிக்கப்பட, பிறருக்கு இரக்கம் செய்கிற எத்தனையோ கூட்டம் கூட்டமான ஜனங்கள் பெருகி கொண்டே இருக்கிறாங்க ஏசப்பா. அவர்கள் எல்லோரும் ரட்சிக்கப்பட பரலோகத்திற்கு வந்தடையும் பாக்கியத்தை பெற இயேசு கிறிஸ்துவை ரட்சகராக இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு பாவம் மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று ஆண்டவரே, ஆண்டவரே உமது ராஜ்யத்துக்கு உரியவர்களாய் கொண்டு வரப்பட அவர்கள் செய்த நன்மைகள் நினைந்தருளப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அவருடைய ஆத்துமாவை தேற்றும், ஆறுதல் படுத்தும், ஆச்சரியமான விதத்துல வியாதிகளை விக்கினங்களை நீர் நிறுத்தி வைப்பீராக. புதிதான ஜீவன் அவர்களுக்குள் உண்டாகட்டும். எல்லா ஆர்கன்ஸ் உயிர் பெறட்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்க தான் சிருஷ்டித்தீங்க, நீங்க மட்டும்தான் அறிவீங்க. அதிசயங்களை காண செய்யுங்க, உள்ளங்களை ஆற்றி தேற்றுங்க. விட வேண்டிய ஆண்டவரை பாவங்களை விட்டு விலகும் கிருபைகளை கொடுங்க. பிரிச்சிடுங்க, நீங்களே பிரிச்சிடுங்கப்பா. பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, எடுத்து பயன்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.